மன அழுத்தம், பயம், பதட்டம், ஸ்ட்ரெஸ், tension இது எல்லாம் நிறைய பேர் கேட்குறது, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இந்த பாசிட்டிவ் அப்ரோச்சோடு இருக்கணும்னா எப்படி? எங்களால் என்னதான் பாசிட்டிவாக இருந்தாலும் ஏதோ அந்த நேரத்தில் ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு எதிர்மறை எண்ணம் வந்து எனக்கு வந்து ஒரு விதமான டென்ஷனை, ப்ரெஷரை, ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குது. அப்போ இதிலிருந்து எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறது? அதை தான் stressmanagement அப்படிம்பாங்க. உங்களுடைய மன அழுத்தம், பதட்டம், பயம் அப்படிங்கிறது எதனால் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அந்த என்ன காரணம் தெரிஞ்சிட்டேன்னா அந்த காரணத்தை வைத்து தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய மைண்டுக்கு சொல்லணும், இது வந்து ஆக்சுவல் கிடையாது, இது வந்து ஒரு இமேஜினேஷன். ஒரு பாறையை பார்த்தீங்கன்னா அந்த பாறையில் நாய் வடிவமாக பார்த்தீங்கன்னா அது நாயாக தெரியும், ஒரு டாக் அப்படியே தெரியும். ஆனால் நார்மலாக பாறையாக பார்த்தீங்கன்னா அது பாறையாக தான் இருக்கும். சில பேர்த்துக்கு அது பூனையாக தெரியலாம், சில பேர்த்துக்கு அது முயலாக தெரியலாம். ஆனால் அது ஆக்சுவலாக அது ஒரு பாறை தான். அது மாதிரி தான் நம்ம எப்படி மைண்டில் ஆள் மனதில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் ப்ரெஷராக, டென்ஷனாக, மன அழுத்தமாக, பயமாக வருது. இதை வந்து நம்ம எப்படி அந்த பேசிக்காக எதனால் அது வருதுன்னு உணர்ந்துட்டு நம்மளுடைய பா நெகட்டிவிட்டியை அங்கே கொண்டு போகாமல் பாசிட்டிவிட்டியோடு எடுத்தோம்னா எது நடந்தால் என்ன, இந்த லைஃபுங்கிறது வாழ்கிறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு, சரியா? உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த உயிரையும் நான் வந்துட்டு இந்த உலகத்தில் சாதிச்சுட்டு தான் போவேன், அதைத்தான் பண்ணுவேன், இதைத்தான் பண்ணுவேன்னு சொல்லி நிற்கிறது. அழகா நீங்கள் என்ன பண்ணினாலும் இந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டே தான் இருக்கும். இந்த வாழ்க்கை பயணம் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆனது தான் மனிதனுக்கும். மனிதனும் குரங்கிலிருந்து தான் வந்தவன். அப்போ நம்ம வந்து நமக்குள்ளேயே வந்து ஒரு வட்டத்தை உருவாக்கி கொண்டு அந்த வட்டத்துக்குள்ளே உட்காந்துட்டு நான் வந்து இதைத்தான் செஞ்சாகணும், இப்படித்தான் வாழணும், இது சில பிரின்சிபலை போட்டுட்டு உட்காந்துரும். ஆனால் ஆணி ஆதி மனிதன் பார்த்தீங்கன்னா குரங்கிலிருந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்தவன் தான்.
அப்போ அவன் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதன் தான் முழுமையான ஹோமோ செப்பியன்ஸ் செப்பியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நமக்கு முன்னாடி ஹோமோ செப்பியன்ஸ். ஸோ இந்த மனித பரிணாம வளர்ச்சியில் மனிதன் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஹோமோ செப்பியன்ஸ் செப்பியன்ஸுங்கிறது தான் ரொம்ப வந்து பவுண்டரியை போட்டு ப்ரெஷரு, டென்ஷனு, மன அழுத்தம், பயம், பதட்டம் இதெல்லாமே உருவாக்கி கொண்டது. நமக்கு எந்த ஒரு கையில் என்ன சொல்லுவாங்க கிராமத்தில், கையில் ஒன்றும் இல்லைன்னா வழியில் பயம் இல்லை அப்படிமா. நம்ம மைண்டில் எதையும் போட்டு திணிக்கலினா எந்த பயமும் இல்லைங்க. ஸோ நமக்கு தேவையில்லாத ப்ரெஷரை, டென்ஷனை எல்லாத்தையும் நம்மளே வந்து திணிக்கிறோம் நம்ம மனதுக்கு. அப்போ அதை இப்போ ஒரு விஷயத்தை இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ், அப்போ நாளைக்கு காலையில் அந்த பிஸ்னஸ் வந்து ஒருத்தர் தரேன்னு சொல்லியிருக்கார். ஆனால் நாளைக்கு காலையில் ஒருத்தர் பிஸ்னஸ் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு ஈவினிங்லேருந்தே ஒருத்தருக்கு பயம், நாளைக்கு அந்த பிஸ்னஸ் அவர் தரமாட்டேன்னு சொல்லிட்டால், இல்லை அவர் வரலைனால் என்ன நடக்கும் என்ன நடக்கும், ஒரு டென்ஷன், ப்ரெஷர், பயம், அதெல்லாம் என்ன ஆகுதுன்னா நாளைக்கு காலையில் வரைக்கும் கிடைக்கக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் வந்து ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல் ஒரு நெகட்டிவிட்டியை உட்காந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை நினைத்து ஐடியலாக இருக்கீங்க. நீங்கள் ஐடியலாக இல்லாமல் பாசிட்டிவ் அப்ரோச்சர் உங்கள் வேலையில் தொடர்ந்து செஞ்சுட்டு அப்புறம் தூங்கிட்டு என்ன அவர் ப கொடுத்தா என்ன, கொடுக்கலைன்னா என்ன. உலகத்தில் எந்த உயிரியும் அவ அதே வந்து அப்பப்போ கிடைக்கிறத சாப்பிட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்குது. இப்போது யானைகள்னு எடுத்துக்கிட்டால் ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் நடந்தால்தான் அதுக்கு சந்தோஷம். தொடர்ந்து அது சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் தான் அதுக்கு சந்தோஷம். அதுக்குரிய தேவையான வெற்றி அப்பப்போ காட்டுகளை செய்து கொண்டால்தான் அதுக்கு சந்தோஷம். ஆனால் மனிதன் வந்து அதை ஒரு இடத்துல கட்டி வச்சு அதை வந்து மன அழுத்தத்துக்கு உருவாக்கி கடைசியில் என்ன ஆகும், அந்த மன அழுத்தம் தான் அந்த யானைகள் வந்து மதம் பிடிக்கிற அளவுக்கு போயிடுது. இதே தானுங்க மனிதனுக்கும். நம்ம வந்து இயற்கையாக எளிமையாக நேச்சுரலாக இருக்கும்போது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு பயமும் இல்லாமல், என்ன நடந்தா என்ன, நம்ம பிறந்தாச்சு, இந்த வாழ்க்கை இதை அழகாக வாழ்ந்துவிட்டு போவோம். நமக்கு எந்த சாதனையும் பண்ண வேண்டியதில்லை, எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டும் தேவையில்லை. நான் வந்து பெரிய ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு இல்லை, எளிமையான இனிமையான வாழ்க்கை ஹாப்பியாக வாழ்ந்தால் போதும். உலகத்திலேயே யார் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தெரியுங்களா?
மிகப்பெரிய அசட்டோ சொத்தோ சுகமோ வச்சிருக்கிறவங்க கிடையாதுங்க. மன அழுத்தம் இல்லாமல் சந்தோஷமாக ஹாப்பியாக பாசிட்டிவாக இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் அதிர்ஷ்டசாலி தான். ஸோ இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது மனசுக்குள்ள பயமும் பதட்டமும் மன அழுத்தமும் எதையுடைய எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு ஒரு விதமான ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் என்ன நினச்சிக்கணும்னா எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அது வந்து நாளைக்கு அவர் கொடுக்குறாரா கொடுக்கலையா பரவாயில்ல. அதே மாதிரி தான் சில வியாதிகள் வியாதிகளை பற்றி ஓவராக நெகட்டிவாக தி ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி அது அப்நார்மல் ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிடுமோ நெகட்டிவாக திங்க் பண்ணும். இந்த நெகட்டிவ் தான் வந்து மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக அமையும். அதுதான் உடலையும் மனதையும் இரண்டையும் கெடுக்குது. ஸோ நம்ம நெகட்டிவை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு இக்னோர் பண்ணிட்டு பாசிட்டிவாக தொடர்ந்து வேலைகளை செய்யணும். உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாமே ஓடிட்டே இருக்குது. அந்த ஓடிட்டே இருக்கிறது ஒரு விதமான ஹாப்பினஸோட, என்ன நடந்தாலும் அதை பற்றி ஒரு கவலை இல்லாமல், அதே மாதிரி தான் மனிதனும் பாசிட்டிவ் ஆட்டிடியூடை ஓடிட்டே இருக்கணும். அப்போ ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி வருதுன்னா அந்த நெகட்டிவிட்டினா அந்த இடத்தையோ அல்லது மனிதர்களோ நெகட்டிவாக பேசுகிறாங்களோ, நெகட்டிவிட்டியாக நடக்குதோ அல்லது அந்த இடத்தில் நெகட்டிவாக திங்கிங் ஆகுதோ அந்த இடத்தை கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணிடுங்க. அந்த இடத்த விட்டு மூவ் ஆகிடுங்க. வேறு இடத்துல போயிட்டு ஒரு பாசிட்டிவான என்வாயன்மெண்ட்டுக்கு போங்க. It means ஒரு வாக்கிங், ஒரு ஃப்ரெண்ட்ஸு கூட சேட், அல்லது வந்து வேறு இடங்களில் ஏதாவது ஒரு ஆன்மீக இடம். அப்போ வித்தியாசமான ஆட்களை பார்க்கும்போதோ மனிதர்களை பார்க்கும்போதோ அந்த நெகட்டிவிட்டி அப்படியே மறைய ஆரம்பிக்கும். உலகத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. பிரச்சனைகள் இல்லாத மனிதன் இல்லை. யாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த உலகத்தில் பர்ஃபெக்ஷன் கிடையாது. ஸோ இந்த விஷயம் பேசிக்காக உங்களுக்கு மைண்டுக்கு வந்துச்சுன்னா, நான் ஒன்றும் பெரிய லெவலில் வந்து சாதிக்கிற சாதனையோ அதை பற்றி திங்க் பண்ணாமல், நீங்கள் பாஸ்டில் செஞ்ச செஞ்ச சின்ன சின்ன சாதனைகள், அந்த ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட்ஸை மனசில் நினச்சி ஹாப்பி ஆகிட்டு ஃப்யூச்சரில் சிறிய சிறிய விஷயங்களுக்காக நான் பண்ணுவேன்னு ஒரு பிளானோடு இருந்தீங்கன்னா அதே ஒரு ஹாப்பினஸ் தான். பெரிய விஷயங்கள் தான் சாதிக்கணும்னு கிடையாது. ஸோ அந்த சின்ன சின்ன விஷயங்களை ஹாப்பினஸோட பாசிட்டிவ் அப்ரோச்சோட செஞ்சீங்கன்னா அதே உங்களை ஜெயிக்க வைக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த நெகட்டிவிட்டி இல்லாமல் பார்த்துக்கிறது. ஹரிபரியா டென்ஷனாக யாரு கூடயும் கம்பேரிசனே தேவையில்லைங்க.
ஒரு ஒவ்வொரு உயிரியும் அழகாக வாழ கற்றுக்குதுங்க பூமியில், மனிதனை தவிர்த்து. மனிதன் தான் இந்த ஒரு ஐம்பது வருடங்களில் தான் வந்து சொல்லப்போனால் இந்த இருபது முப்பது வருடங்களில் தான் இந்த ஈகோ, கம்பேரிசன், காம்படிஷன் ஒரு ஏன்னா என்ன நினைக்கிறான்னா நம்ம அவங்கள விட பெரிய ஆளாக இருந்தால் நமக்கு மரியாதை அதிகமாக. மரியாதை அப்படிங்கிறதே போலி, ஒரு விதமான மாயை. இது வந்து மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒருத்தர் மினிஸ்டராக இருக்காருன்னா அவருக்கு மரியாதை கிடைக்குதுன்னா நாளைக்கு அவர் மினிஸ்டராக இல்லை சாதாரண ஆள்னா அந்த மரியாதை அங்கே இருக்காது. ஒருத்தர் மிகப்பெரிய செல்வந்தர் அப்படின்னு அவருக்கு மரியாதை இன்னைக்கு இருக்குதுன்னா ஒரு பத்து வருஷத்தில் செல்வந்தராக இல்லைன்னா அந்த மரியாதை இருக்காது. இது செயின் மாதிரி, இன்னைக்கு இருக்கிற மரியாதை நாளைக்கு இருக்காது. அதனால் வாழக்கூடிய வாழ்க்கை என்றைக்குமே சிம்பிளாக இருந்துட்டு காம்படிஷனோ கம்பேரிஷனோ அடுத்தவங்க கூட வந்து நம்மளை கம்பேர் பண்ணி நம்ம வந்து காம்படிஷன் பண்ணி நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஓடாமல் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை பாசிட்டிவாக செய்து கொண்டிருந்தாலே அந்த வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி வந்து எளிமையான வெற்றியாகவும் எளிமையாக செஞ்சுட்டு கிடைக்கிறத வச்சு சந்தோஷமாக இருந்துட்டு நடப்பது என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வாழ்ந்தோம்னா மன அழுத்தம், டென்ஷன், பயம் எதுவும் வராது. அப்புறம் அதனால் எந்த ஒரு ப்ரிப் நம்ம எதுக்குமே ப்ரிப்பேர்டாக இருக்கணும். பிறந்த மனிதர்கள் எதுக்கு வேணாலும் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். இந்த உலகம் வந்து எல்லா மனிதருக்கானது, எல்லா உயிர்களுக்கானது. ஸோ இந்த வாழ்க்கை பயணத்தை அழகாக வைத்து கொள்ளணும். அப்படி பாசிட்டிவ் அப்ரோச்சோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், பயம், பதட்டம் எதுவும் வராது. அப்படி வரும்போது இடங்களையும் மனிதர்களையும் மாற்றிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருங்கள். இது எல்லாம் ஈஸியாக சமாளிச்சிடலாம். இன்னொரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.